துணை ஜனாதிபதியாக போகும் தமிழர் யார் தெரியுமா? சொல்லி அடிக்கப் போகும் அண்ணாமலை! டெல்லி கொடுத்த புதிய பவர்! மூன்று மாத காத்திருப்புக்கு கிடைத்த மிகப்பெரிய பலன்! வணக்கம் நண்பர்களே. துணை ஜனாதிபதியாகவும் ராஜ்யசபாவின் தலைவராகவும் செயல்பட்டு வந்த jagdeep thankar இன்னும் இரண்டு ஆண்டு பதவிக்காலம் இருக்கும் போதே தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டார். அதுவும் ஊழல் நீதிபதி யஷ்வந்த் வர்மாவை பதவி நீக்கம் செய்யும் விவகாரத்தில் ஏற்பட்ட கருத்து மோதலில் அவர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டதாக கூறப்படுகிறது. அதோடு அவரது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால்தான் அவர் ராஜினாமா செய்துவிட்டார் என்கிற இன்னொரு தகவலும் வெளியாகி கொண்டிருக்கிறது. இந்த நேரத்தில் ராஜினாமா செய்துள்ள jagdeep thankarக்கு எவ்வளவு பென்ஷன் கிடைக்கும் என்பது குறித்து ஒரு தகவல் தற்போது வெளியாகி இருக்கிறது. அதாவது இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஜனாதிபதியாக இருப்பவர்களுக்கு ஓய்வூதியம் வழங்க இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் உள்ளது. அந்த அடிப்படையில் jagdeep thankarக்கு துணை ஜனாதிபதியாக அவர் பதவி வகித்த போது ஒரு ஆண்டுக்கு நாற்பத்தி எட்டு லட்சம் சம்பளம் வழங்கியுள்ளார்கள். அந்த அடிப்படையில் அவருக்கு பென்ஷனாக மாதந்தோறும் இரண்டு லட்சம் ரூபாய் கொடுக்கப்பட உள்ளதாம். அது மட்டுமின்றி அவர் தனது காலம் முழுக்க அரசு பங்களாவில் வசிக்கலாம். மருத்துவ செலவு மட்டுமின்றி வெளியூர் பயணத்திற்கும் அரசே செலவு செய்யும். அதோடு அவர் தனக்கு இரண்டு உதவியாளர்களையும் நியமித்துக் கொள்ளலாம். அவர் தங்கக்கூடிய பங்களாவுக்கு மின்சார வசதி, குடிநீர் இணைப்பு அனைத்து கட்டணத்தையும் மத்திய அரசே செலுத்தி விடுமாம். அது மட்டுமின்றி மத்திய அரசு அவ்வப்போது உயர்த்தக்கூடிய சலுகைகளும் அவருக்கு கிடைத்து கொண்டே இருக்குமாம். அந்த வகையில் jagdeep thankar இரண்டு ஆண்டுகளுக்கு மேல் ஜனாதிபதி பதவி வகித்து விட்டதால் அவர் வாழும் காலம் வரை மாதந்தோறும் இரண்டு லட்சம் ரூபாய் அவருக்கு பென்ஷனாக கிடைக்கப் போகிறது என்கிற தகவல் தற்போது வெளியாகியுள்ளது. அதனால் அவர் இனிமேலும் அரசு மரியாதையோடு வாழலாம் என்பது தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் jagdeep thankar வகித்த துணை ஜனாதிபதி பதவிக்கு மத்திய அமைச்சர்கள் ஜே பி நட்டா, ராஜ்நாத் சிங் மற்றும் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் உள்ளிட்ட பலரது பெயர்கள் அடிபட்டு வருகிறது. அதோடு சில முன்னாள் ஆளுநர்களின் பெயர்களும் அடிபட்டு வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டைச் சேர்ந்த சி பி ராதாகிருஷ்ணனின் பெயர் தற்போது வெளியாகி வருகிறது. தமிழக பாஜகவின் மூத்த தலைவரான இவர் தற்போது மகாராஷ்டிராவின் ஆளுநராக இருக்கிறார். குறிப்பாக ஜனாதிபதி வட இந்தியாவில் இருந்தால் துணை ஜனாதிபதி தென்னிந்தியராக நியமிப்பார்கள். ஆனால் கடந்த முறை இரண்டு பேரையுமே வட இந்தியர்களையே நியமித்து விட்டார்கள். அதனால் மீண்டும் ஒருவரை தென்னிந்தியராக நியமிக்க வேண்டும் என்பதற்காக சி பி ராதாகிருஷ்ணனை துணை ஜனாதிபதியாக நியமிக்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதுகுறித்து ஒரு தகவல் பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai கூட மறைமுகமாக வெளியிட்டிருந்தார். அதிலும் தற்போது c.p.radhakrishnan Maharashtra மாநிலத்தின் கவர்னராக செயல்பட்டுக் கொண்டிருப்பதோடு பிரதமர் modiக்கு மிக நெருக்கமானவர் என்பதால் அவருக்கு இந்த வாய்ப்பு கிடைக்க அதிக வாய்ப்பு இருப்பதாக தமிழக பாஜகவினரும் கூறுகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalaiக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கிடைக்கும், தேசிய பாஜகவின் பொதுச் செயலாளராக போகிறார் என்றெல்லாம் தொடர்ந்து செய்திகள் வெளியாகி வருகின்றன.
ஆனால் தற்போது இன்னொரு புதிய தகவலும் வெளியாகி இருக்கிறது. அதாவது டெல்லி பாஜகவை பொறுத்தவரை தென்னிந்தியாவில் பாஜகவை பெரிய அளவுக்கு வளர்க்க வேண்டும் என்று திட்டமிட்டு வருகிறார்கள். அந்த அடிப்படையில் annamalai Tamil Nadu மட்டுமின்றி கர்நாடகா, ஆந்திரா, கேரளம் போன்ற அனைத்து மாநிலங்களுக்கும் சென்று பிரச்சாரம் செய்து ஒரு முக்கிய தென்னிந்திய பிரபலமாக இருக்கிறார். அதனால் annamalaiயை அடுத்தபடியாக பாஜகவின் தென்னிந்திய தலைவராக நியமிக்க modiயும் அமித்ஷாவும் திட்டமிட்டுள்ளார்களாம். தற்போது தமிழக பாஜகவிலிருந்து annamalai மாற்றி இருந்தாலும் கூட அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் அதை செய்தார்கள். மற்றபடி annamalai மீது டெல்லி பாஜக மிகப்பெரிய அளவில் நம்பிக்கை வைத்துள்ளார்கள். பாஜகவை இரட்டை இலக்கு வாக்கு வங்கி உள்ள கட்சியாக மாற்றி annamalai இன்னும் தலைவராக நீடித்தால் வரப்போகிற சட்டமன்ற தேர்தலிலேயே இருபது சதவீதத்தை எட்டி பிடித்து விடுவார். இருந்தாலும் கூட்டணி விவகாரத்தில் annamalaiக்கும் எடப்பாடிக்கும் செட்டாகாது என்பதனால்தான் நயினார் நாகேந்திரனை தலைவராக்கினார்கள். இருப்பினும் annamalaiயின் அரசியல் அதிரடியாக இருக்கும் என்பதால் அவரை தென்னிந்திய தலைவராக்கி வட இந்தியாவை போன்று தென்னிந்தியாவிலும் பாஜகவை வளர்ப்பதற்கான அடுத்த கட்ட முயற்சிகளில் ஈடுபட modi திட்டமிட்டுள்ளார். அதோடு annamalaiயும் தேசிய பாஜகவில் செயல்படுவதால் தனக்கு விருப்பமில்லை என்று தொடர்ந்து டெல்லி மேலிடத்தில் தனது நிலைப்பாட்டை கூறி வருகிறார். அதனால்தான் தென்னிந்திய அளவில் பாஜக பின்தங்கி இருப்பதால் இங்குள்ள ஐந்து மாநிலங்களிலும் பாஜகவை வளர்ப்பதற்கு ஒரு சரியான தலைவர் வேண்டும் என்பதற்காகவே இப்போது annamalaiக்கு என்று ஒரு புதிய பதவியை உருவாக்கி அவரை தென்னிந்திய பாஜகவில் இறக்கிவிடப் போகிறார்களாம். இதன் காரணமாக நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட தென்னிந்தியாவின் அனைத்து மாநில பாஜக தலைவர்களும் annamalaiக்கு கீழ் வந்து விடுவார்கள். இவர்கள் அனைவருக்குமே annamalai தான் இனிமேல் தலைவராக செயல்பட போகிறார். தொடர்ந்து வட இந்தியாவில் அரசியல் தனக்கு வேண்டாம், தமிழ்நாட்டில் தான் தான் இருப்பேன் என்ற annamalai பிடிவாதமாக இருந்து வருவதனால்தான் அவரது திறமையை சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தென்னிந்திய தலைவராக அவரை நியமிக்க டெல்லி பாஜக திட்டமிட்டுள்ளதாம். அந்த வகையில் கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக annamalai அமைதி காத்து வந்த போதும் அவரது அமைதிக்கு கிடைத்த ஒரு நல்ல பலனாக இந்த தென்னிந்திய தலைவர் பதவி அவருக்கு கிடைக்கப் போகிறது. இது குறித்த அறிவிப்பு கூட கூடிய சீக்கிரமே வெளியாகும் என்று டெல்லி வட்டாரங்களிலிருந்து தகவல்கள் வெளியாகியுள்ளன. அடுத்த செய்தி, மகளிருக்கு ஐம்பதாயிரம் கொடுக்க வேண்டும், மு க ஸ்டாலினுக்கு annamalai வைத்த திடீர் கோரிக்கை. தமிழகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்ட மு க ஸ்டாலினும் அவரது மகன் உதயநிதி ஸ்டாலினும் தமிழகம் முழுக்க மக்களை சந்தித்து தங்களை வெற்றி பெற வைத்தால் அனைத்து பெண்களுக்கும் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வழங்கப்படும் என்று வாக்குறுதி வழங்கினார்கள். ஆனால் தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்ததும் இரண்டு ஆண்டுகளாக அதை மறந்துவிட்டு அதையடுத்து தான் அந்த முக்கிய வாக்குறுதியை கையில் எடுத்தார்கள். ஆனால் ஆரம்பத்தில் அனைத்து மகளிருக்கும் ஆயிரம் உரிமை தொகை என்று சொன்னவர் அப்படியே பல்டி அடித்து தகுதி வாய்ந்த மகளிருக்கு மட்டுமே வழங்கப்படும் என்ற பேச்சை மாற்றினார். இதன் காரணமாக அனைவருக்கும் மு க ஸ்டாலின் ஆயிரம் ரூபாய் கொடுப்பார் என்று நம்பி வாக்களித்த தமிழ்நாட்டு பெண்கள் கடும் ஏமாற்றம் அடைந்தார்கள். ஆனால் இப்போது பார்த்தால் விடுபட்ட மகளிருக்கும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் என்று ஒரு அறிவிப்பை வெளியிட்டு வீடு வீடாக சென்று இந்த பட்டியலை பெண்களை சேர்த்து வருவதோடு திமுகவில் அவர்களை உறுப்பினராக சேர்க்கும் முயற்சியிலும் ஈடுபட்டுள்ளார்கள். அந்த வகையில் திமுகவுக்கு ஓட்டு போட்டால் பணம் தருவோம் என்பதை வெளிப்படையாகவே தமிழ்நாட்டு பெண்களிடத்தில் கூறத் தொடங்கிவிட்டார்கள். அதனால் தாங்கள் திமுக உறுப்பினர் ஆகவில்லை என்றால் தங்களுக்கு தந்து கொண்டிருக்கும் ஆயிரம் ரூபாய் பணத்தை நிறுத்தி விடுவார்களோ என்கிற அச்சத்தில் ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் உரிமை தொகை வாங்கி ஒரு பெண்கள் தற்போது அவசர கதியில் திமுகவில் தங்களை உறுப்பினராக சேர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த நேரத்தில் தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருப்பதால் தங்கள் மீது தமிழ்நாட்டு மக்களுக்கு இருக்கும் அதிருப்தியை போக்கும் வகையில் விடுபட்ட மகளிருக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்பதாக திமுக விளம்பரப்படுத்தி வருகிறது. முன்பு இந்த பெண்களை எல்லாம் தகுதி இல்லாதவர்கள் என்று நிராகரித்தவர்கள் இப்போது தேர்தல் நெருங்கிவிட்டதால் அனைத்து மகளிருக்கும் தகுதி வந்துவிட்டதாக தங்கள் நிலைப்பாட்டை மாற்றிக் கொண்டுள்ளார்கள். என்றாலும் திமுக மீது தமிழ்நாட்டு பெண்கள் மிகப்பெரிய அதிருப்தியில் இருக்கிறார்கள். என்னதான் இவர்கள் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாலும் மீண்டும் திமுக ஆட்சிக்கு வருவதற்கு வாய்ப்பே இல்லை. அதோடு விடுபட்ட பெண்களுக்கு உரிமை தொகை கொடுக்கிறோம் என்று சொல்லிக்கொண்டு மீண்டும் அவர்களுக்கு கொடுப்பதாக இருந்தால் இதுவரை அவர்களுக்கு கொடுக்காத மொத்த பணத்தையும் சேர்த்து ஐம்பது மாத நிலுவையாக ஐம்பதாயிரம் ரூபாயை திமுக அரசு வழங்க வேண்டும். அதுதான் நியாயமான வழிமுறையாக இருக்கும். காரணம், முன்பு இவர்களை தகுதியற்றவர்கள் என்று நிராகரித்த திமுக இப்போது தகுதி வந்துவிட்டதாக சொல்கிறார்கள். அப்படி என்றால் எப்போது இவர்கள் இந்த உரிமை தொகையை கொடுக்க தொடங்கினார்களோ அப்போதிலிருந்து கணக்கிட்டு அவர்களுக்கு ஏற்கனவே கொடுக்க தவறிய பணத்தையும் சேர்த்து கொடுக்க வேண்டும் என்று annamalai ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார்.
மத்திய அரசு கொடுக்கும் நிதியெல்லாம் எங்கே போகிறது? annamalai அதிரடி கேள்வி. மத்திய அரசு பிரதமரின் நலத்திட்டங்களான வீடு கட்டும் திட்டம், கிராமப்புற சாலைகள் அமைக்கும் திட்டம், ஜல் ஜீவன் திட்டம் என பல திட்டங்களுக்கான நிதியை தமிழ்நாட்டுக்கு அவ்வப்போது அனுப்பி வருகிறது. என்றாலும் தமிழ்நாட்டில் ஏழை எளிய மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்கும் திட்டத்தை தமிழக அரசு அமல்படுத்தவே இல்லை. இது குறித்து தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் annamalai ஒரு செய்தி விடுத்திருக்கிறார். அவர் கூறுகையில், தமிழ்நாட்டில் காமராஜர் எம்ஜிஆர் ஆட்சி காலத்தில் பழங்குடியின மக்களுக்கு கட்டி கொடுத்த வீடுகள் எல்லாம் மிக பெரிய அளவில் சேதமடைந்து விட்டன. அவர்கள் எல்லாம் அந்த வீட்டில் ஆபத்தான நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். என்றாலும் அதற்கு மத்திய அரசு தமிழ்நாட்டுக்கு நிதியை அனுப்பிய போதும் கூட அதை கொண்டு அந்த மக்களுக்கு வீடு கட்டி கொடுக்காமல் அந்த நிதியை வேறு திட்டங்களுக்கு தமிழ்நாடு அரசு பயன்படுத்திக் கொண்டு வருவது மக்களை வஞ்சிக்கும் செயலாகும். இப்படி செய்வதனால்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டில் உள்ளாட்சி தேர்தலை பழங்குடியின மக்கள் புறக்கணித்தார்கள். இப்படி மத்திய அரசு கொடுக்கும் நிதியை வீடுகள் கட்டி கொடுக்காமல் அந்த நிதியை எல்லாம் வாங்கி வைத்துக் கொண்டு இன்னொரு பக்கம் மத்திய அரசு தமிழக அரசை வஞ்சிக்கிறது என்று பொய்யான பிரச்சாரத்தை திமுக அரசு செய்து வருகிறது. இது வன்மையாக கண்டிக்கத்தக்கது என்று கூறியிருக்கும் annamalai, மலைவாழ் மக்களின் பிரச்சனைகளை உடனடியாக தமிழக அரசு தீர்க்காவிட்டால் இது குறித்து தமிழக பாஜக சார்பில் மத்திய அரசுக்கு ரிப்போர்ட் அனுப்பப்படும் என்றும் ஒரு எச்சரிக்கை செய்தி வெளியிட்டுள்ளார் annamalai.